வணக்கம். Aanmeega Alai channel பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் வரலட்சுமி விரத நல்வாழ்த்துக்கள். இந்த வரலட்சுமி நோன்பு எல்லாருக்கும் எல்லாவித பாக்கியங்களையும் தரக்கூடிய நோன்பாக அமையணும் அப்படின்னு நான் அன்னை மீனாட்சியை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்னைக்கு நம்ம வாசினி பாப்பாவை மகாலட்சுமி தாயார் அலங்காரத்தில் நீங்கள் தரிசனம் பண்ணிக்க போறீங்க. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமியில நம்ம வாசினி பாப்பாவை தரிசனம் பண்ணிப்போம். இந்த முறை ஆடி பௌர்ணமியும் வரலட்சுமி நோன்பும் இணைஞ்சு வந்திருக்கிறதுனால தாயார் அலங்காரத்துல வாசினியை நம்ம தரிசனம் பண்ணிக்க போறோம். கடம்பவன வாசினி அன்னை மீனாட்சி தாயாருடைய அலங்காரத்துல இருந்து எல்லாருக்கும் அருள் பாலிக்கக்கூடிய ஒரு திவ்ய திருநாளா இந்த வரலட்சுமி நோன்பு அமைஞ்சிருக்கு. இந்த வரலட்சுமி நோன்பு சமயத்துல 30 முக்கோடி தேவர்கள், மும்மூர்த்திகள், பெரும் தேவியர் எல்லாரும் இணைஞ்சு எல்லாருக்குமான பாக்கியங்களை அள்ளி அள்ளி தரணும். சகல சௌபாகியங்களோட எல்லாரும் இருக்கணும்னு நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்னைக்கு நிர்விக்ன லட்சுமி இல்லத்துல வரலட்சுமி நோன்பு பூஜை. கலசம் வச்சு அந்த பழக்கம் இல்லைன்னாலும் ஆசை காரணமா நான் ஒரு சின்ன அலங்காரம் அழகா கலசத்துக்கு பண்ணி இன்னைக்கு நான் வந்து பூஜை பண்ண போறேன். என்னுடைய தம்பி ராகுல் தான் இந்த அற்புதமான அலங்காரம், கலச அலங்காரம் ட்ரெடிஷ்னலாக வேணும்னு கேட்டதா இருக்கட்டும். அப்புறம் நம்ம வாசினிக்கு மாதா மாதம் அலங்காரம் தம்பி ராகுல் தான் பண்ணிட்டு இருக்கான். அவன் தான் இன்னைக்கு மகாலட்சுமி தாயாராவும் அலங்காரம் பண்ணியிருக்கான். அவனுடைய வாழ்க்கையிலேயே எல்லா விதமான பாக்கியங்களும் அவனுக்கு கிடைக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வாங்க, நம்ம வரலட்சுமி நோன்பு எளிய முறையில் 108 அஷ்டோத்திரம் சொல்லி எளிமையான நைவேத்தியங்கள்னு ஒரு பாயசமும் வடையும், உளுந்து வடை, மிளகு போட்டு அரைச்ச வடை தான் இன்னைக்கு நைவேத்தியமா நான் வச்சிருக்கேன். மடி நிறைய வரலட்சுமி தாயாருக்கு தாம்பூலம் கொடுக்கணுங்கிறதுக்காக எடுத்து வச்சிருக்கேன். ஏன் வந்து இன்னைக்கு மரப்பாச்சி பொம்மைகள் வச்சிருக்கேன்னா, இப்போ சமீபத்தில் ஓம் அங்காளம்மன் பூஜா சென்டர்ல கொடுத்து தான் அலங்காரம் பண்ணி வாங்கினேன். 3 அடி உயர இந்த மரப்பாச்சி பொம்மையை வந்து நான் மதுரையில் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் நான் அலங்காரம் பண்ண முடியல. போன வருஷம் நவராத்திரியிலேயே நான் அலங்காரம் பண்ணணும்னு நினைச்சேன். ஆனால் ஏதேதோ வேலைகள் காரணமாக என்னால் பண்ண முடியல. இப்போ ஓம் அங்காளம்மன் பூஜா சென்டர்ல கொடுத்து அவங்க அழகாக அலங்காரம் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாமியும் மாமாவும் நிற்கக்கூடிய ஒரு காட்சி பார்க்குறோம். இந்த நாளில் வரலட்சுமி நாளில் இந்த மாதிரி ஒரு மரப்பாச்சி பொம்மை வந்திருக்கிறதுனால நான் அதையும் இங்கே தம்பதியாக வச்சு நம்ம வந்து ஒரு வழிபாட்டில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இது வந்து வரலட்சுமி நோம்புல வைக்கிற பழக்கம்லாம் கிடையாது. இன்னைக்கு வந்திருக்கிறதுனால ஆசையாக நான் வச்சுருக்கேன் அப்படிங்கிறதையும் உங்கள்கிட்ட நான் தெரிவிச்சுக்கிறேன். முழு முதற் கடவுள் விநாயக பெருமான் வழிபாட்டிலிருந்து தொடங்கி பூக்கள் கொஞ்சம் அர்ச்சனைக்காக எடுத்து வச்சுருந்தேன். பருப்பு பாயசம் நிறைய முந்திரி பருப்பு போட்டு, உளுந்து வடை மிளகு போட்டு அரைச்சது, பழங்களும் தாயாருக்காக நைவேத்தியத்துக்கு எடுத்து வச்சுருந்தேன். தட்டு நிறைய விரலி மஞ்சள் எடுத்து வச்சு மங்கள பொருட்கள்லாம் மடி நிறைய அம்பாளுக்கு தாயாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்து வச்சுருந்தேன். இப்படி இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப எளிமையாக தான் நான் பண்ணியிருந்தேன். வரலட்சுமி நோன்புங்கிறது பொதுவாக ரொம்ப கிராண்டாக நடக்கக்கூடிய ஒரு ஃபங்க்ஷன். முடிஞ்ச அளவுக்கு தாயாருடைய அலங்காரத்தில் ஒரு கிராண்ட் லுக்கு கிடைக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. கலச அலங்காரம் சமீபத்தில் தான் நான் இந்த வெள்ளி முகம் வாங்கியிருந்தேன். என்னுடைய அம்மா குடும்பத்துலேயும் வரலட்சுமி நோன்பு பழக்கம் கிடையாது, மாமியார் குடும்பத்துலேயும் கிடையாது. இருந்தாலும் வருஷா வருஷம் வரலட்சுமி நோன்பு நான் மகாலட்சுமி வழிபாடு மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். பெருமாளுடைய விளக்கு ஏற்றி வச்சுருந்தேன். பெரிய திருவடி சிறிய திருவடின்னு கருடாழ்வார் ஆஞ்சநேயரோடு கஜவாகனத்தில் பெருமாள் காட்சி கொடுக்குறாரு. தீப ஒளியில் அவரை பார்க்கும்போது குலதெய்வம் அப்படிங்கிறதுனால ஒரு தனிப்பட்ட பக்தி அதிகமாகவே வரும். மரப்பாச்சி பொம்மைகள் நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட இப்போ சொன்ன மாதிரி தான் ஓம் அங்காளம்மன் பூஜா சென்டரில் அவங்க ரெடி பண்ணி கொடுத்த உடனே வரலட்சுமி நோம்புலேயே வைங்கக்கா அப்படின்னு சொன்னாங்க. எனக்குமே என்ன தோணுச்சுன்னா, நவராத்திரியில் வைக்கக்கூடிய அந்த பொம்மைகள் 10ஓட 1 11 ஆகிடும், நம்ம வந்து தனித்துவமாக இந்த பொம்மைகளை இப்போ அழகாக வச்சு காட்டணும் அப்படின்னு ஆசையில் தான் இந்த வரலட்சுமி நோம்பில் வச்சுருந்தேன். கடம்பவன வாசினியை தாயார் அலங்காரத்தில் பார்க்கறது அப்படி ஒரு பேரானந்த பரவச நிலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருந்தது. நம்ம வீட்டு பெண் குழந்தைகள் எல்லாருமே மகாலட்சுமி தான். குழந்தைகளுக்கு சிறப்பாக முக்கிய நாட்களில் பட்டுப்பாவாடை போட்டு விட்டு நகைகள்லாம் போட்டு தலைக்கு ஜடை வச்சு இந்த மாதிரியெல்லாம் ஒரு காலம் இருந்தது. இப்போவும் நிறைய பேர் பின்பற்றி வரக்கூடிய விஷயமா இருக்குது. நான் சின்ன வயசில் இருக்கும்போது நவராத்திரி நேரத்துலலாம் எங்கள் அம்மா எனக்கு கிருஷ்ணர் மாதிரி, ஆண்டாள் மாதிரி, ராதை மாதிரிலாம் அலங்காரம் பண்ணி விட்டு மடிசாரெல்லாம் அத்தனை குட்டி குழந்தையா இருக்கிறப்பவே கட்டி விட்டு கையில் குங்குமச்சிமிழ் கொடுத்து வீடு வீடாக போய் கொலுவுக்கு வெத்தலை பாக்கு வாங்கிக்கிறதுக்கு வாங்க, எங்கள் வீட்டில் கொலு வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி அழைப்பு விட்டுட்டு வரக்கூடிய அந்த காலம் நினைவுக்கு வருது. வாசினி, கடம்பவன வாசினி, மதுரையின் பேரரசி மீனாட்சியை குடும்பத்தில் எங்கள் குழந்தையாக பாவிச்சு நாங்கள் ஆராதனை பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால அவளுக்கு பிடிச்ச அலங்காரங்கள்லாம் பண்ணி பார்க்கணுங்கிறது.
ஒரு சாதாரண பெண்ணுக்குரிய மனநிலையாக இருக்குது. தாயார் அலங்காரத்தில் ரொம்பவே அழகாக காட்சி கொடுக்குற வாசினி பாப்பா எல்லாருக்கும் எல்லாவித பாக்கியங்களையும் அருளி செய்யணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. பொருட்செல்வம்ங்கிறது மனிதனுடைய வாழ்க்கையில் எவ்வளவு முக்கிய செல்வமாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். வீடு, மனை, வாகனம், கல்யாணம் ஆகணும், குழந்தை பேர், உடல் நலம் சரியாகணும் இப்படின்னு பல்வேறு பிரார்த்தனைகளுக்காக வரலட்சுமி நோன்பு ஒவ்வொரு வீட்லேயும் பல கோரிக்கைகளை முன் வச்சு பண்ணிகிட்ருக்கோம். அத்தனை கோரிக்கைகளையும் அம்பாள் நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மனதார நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சகல ஜீவராசிகள் நன்மைக்காக நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்தில் வரலட்சுமி நோன்பு சிறப்பு பூஜை நடத்தப்பட்டது. நன்றி.